செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் தூரிகையானாய் காரிகையே, அத்தியாயம் ஐந்து. அன்று ஞாயிற்றுக்கிழமை. ஆனாலும் பிரதன்யா அன்று காவல் நிலையம் செல்ல வேண்டியது இருந்தது. இன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வராங்க. ஆனா நீ இப்ப போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பணும்னு அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் சரியே இல்லை தன்யா, கோபமாக இறைந்து கொண்டிருந்தார் சுகன்யா. அம்மா, அவங்க பத்து மணிக்கு மேல தானே வராங்க. இப்போ எட்டு மணி தானே ஆகுது. ஸ்டேஷன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சதும் சீக்கிரம் வந்துடுறேம்மா என்றார். என்னமோ ஒரு பேச்சையும் கேட்கறதில்ல, சீக்கிரம் வந்து சேரு. ஆமா, எப்படி போற? உன் வண்டியை சர்வீஸ் பண்றதா சொல்லி அந்த டிரைவர் வண்டியை பிரிச்சு போட்டிருக்கானே என்று கேட்டார். ஓ ஆமால, மறந்தே போயிட்டேம்மா. இன்னைக்கு ஸ்டேஷன்ல இருந்தும் வண்டி வேண்டான்னு சொல்லிட்டேனே என்றவள் இப்பொழுது எப்படி செல்வது என்று யோசித்தாள். நம்ம கார்லயே போயிட்டு வந்துடுறேம்மா. வினோ எப்படியும் வண்டியை சர்வீஸ் பண்ண காலையிலே வந்துட்டான். அவனை காரை எடுக்க சொல்லு என்றார் ரவிச்சந்திரன். அதுவும் சரிதான்ப்பா, அப்ப நான் கிளம்புறேன் என்றாள். சீக்கிரம் வந்துரு, காக்க வச்சு என்னை டென்ஷன் ஏத்தி விட்டுறாத என்று சொல்லியே அவளை விட்டார் சுகன்யா. வீட்டிற்கு வெளியே வர சுவர் ஓரத்தில் அமர்ந்து அவளின் வண்டியை சர்வீஸ் பார்த்து கொண்டிருந்தான் வினோதன். அவனின் எதிரே சென்றவள் வினோ என்று அழைக்க, மேடம் என்று வேகமாக எழுந்து நின்றான். நான் இப்போ அவசரமா ஸ்டேஷன் போகணும் வினோ, காரை எடுக்கிறீங்களா என்று கேட்டாள். இதோ போலாம் மேடம் என்றவன் அங்கிருந்த குழாயில் கைகளை கழுவிவிட்டு வந்தான். வினோதன் காரை எடுக்க முன்னால் ஏறி அமர்ந்து கொண்டாள். டிரைவர், தன்யாவை விட்டுட்டு நீ வந்துராத, அங்கே வெயிட் பண்ணி கூட்டிக்கிட்டு வந்துரு என்று வெளியே வந்து சுகன்யா சொல்ல, சரிங்க மேடம் என்றான். அம்மா, நான் கிளம்புற வரைக்கும் வினோ ஏன் வெயிட் பண்ணணும் என்று பிரதன்யா கேட்க, நீ எல்லாம் லேட் பண்ணிடுவ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பத்து மணிக்கு வந்துருவாங்க, அதுக்குள்ள நீ வரணும். கார் இல்லைன்னா அதை வேற ஒரு காரணமா சொல்லி லேட் பண்ணிடுவ என்றார். ஐயோ அம்மா, உங்களோட முடியலம்மா எனக்கு, சலித்து கொண்டாள் மகள். டிரைவர், உங்க மேடத்தை பத்து மணிக்குள்ள வீடு வந்து சேர்க்க வேண்டியது உங்க பொறுப்பு என்று பொறுப்பை வினோதனிடம் கொடுத்தார். சரிங்க மேடம் என்றவன் முகம் மலர்ந்திருந்தது. நீங்க காரை எடுங்க வினோ, விட்டா அம்மா இன்னும் பேசி அவங்களே லேட் பண்ணிட்டு அப்புறம் நான் தான் காரணம்னு சொல்லுவாங்க என்றதும் காரை எடுத்தான். இன்னைக்கு உங்களை பொண்ணு பார்க்க வராங்களா மேடம்? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றான்.
ஆமா வினோ, வராங்க. அதுக்கு தான் இந்த அம்மா இவ்ளோ அலப்பற என்றாள். மாப்பிள்ள என்ன பண்றாரு மேடம்? ஆர்வமுடன் விசாரித்தான். அவங்க அப்பா கூட சேர்ந்து நகைக்கடையை பாத்துக்கிறாராமா என்றாள். சந்தோஷம் மேடம் என்றான். அப்போது அவளுக்கு ஒரு அலைபேசி அழைப்பு வர எடுத்து பேசினாள். ஹலோ, ஸ்டேஷனுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். ஓ, எப்போ? ராஸ்கல், அவன் மட்டும் என் கையில சிக்குனா என்று பல்லை கடித்து கோவப்பட்டாள். அவள் அருகில் காரை ஓட்டிக் கொண்டிருந்த வினோதன் வியப்புடன் அவளை திரும்பி பார்த்தான். முதல் முறையாக அவள் கோவப்படுவதை பார்க்கிறான். சப் இன்ஸ்பெக்டராக இருந்தாலும் எந்த நேரமும் தான் ஒரு போலீஸ் என்று கடுகடுவென்று இருக்க மாட்டாள் பிரதன்யா. அவள் இதுவரை இலகுவாக பேசி கேட்டிருக்கிறான் என்பதால் அவளின் கோபம் அவனுக்கு வியப்பை தந்தது. அவனை பத்தி தகவல் எதுவும் கிடைக்குதான்னு பாருங்க. எவ்வளவு பெரிய இடமா இருந்தா என்ன, தப்பு செஞ்சவன் யாரா இருந்தாலும் குற்றவாளிதான். சரி, நான் நேர்ல வந்த பிறகு பேசிக்கலாம் என்று அழைப்பை துண்டித்தாள். ராஸ்கல் என்று கோவத்துடன் தன் தொடையை தட்டி கொண்டாள். அவளின் கோவ முகத்தை அவ்வப்போது திரும்பி பார்த்த வினோதனின் பார்வையை உணர்ந்து தன்னை இயல்பாக்கிக் கொண்டாள். அப்புறம் வினோ, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உங்க சிஸ்டருக்கு ஃபைனல் எக்ஸாம்ஸ் வரப்போகுதுல, நல்லா படிச்சிருக்காளா என்று இலகுவாக அவனிடம் கேட்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திற்கு முன்பு இவளா கோபத்துடன் பேசிக் கொண்டிருந்தாள் என்று நம்ப முடியாதவாறு அவளின் முகத்தில் இருந்த மென்மையை உள்ளுக்குள் வியந்து கொண்டே அவளின் கேள்விக்கு பதிலை சொல்ல ஆரம்பித்தான். எல்லாரும் நல்லா இருக்காங்க மேடம், ரோகிணியும் நல்லா படிக்கிறா என்றான். உங்களுக்கு இந்த வேலை செட் ஆயிடுச்சா வினோ என்று அவளின் கேள்வி திரும்பியது. செட் ஆயிடுச்சு மேடம் என்ற வினோதனின் குரலில் ஸ்ருதி இறங்கியே இருந்ததை கவனித்த பிரதன்யா, அதே நேரம் அவன் காலையில் தன் வண்டியை சர்வீஸ் செய்தபோது இருந்த அவனின் முகப்பொலிவு அவளின் மனதில் வந்து போனது. அவன் கார் ஓட்டுவதை கவனித்தாள். எந்த தடுமாற்றமும் இல்லாமல் லாவகத்துடன் ஓட்டினான். செய்யும் வேலையில் சிரத்தையுடன் இருந்தான். அதில் குறை சொல்ல முடியாது. ஆனாலும் என்று சில நொடிகள் அவளின் யோசனை சென்றது. அதற்குள் காவல் நிலையம் வந்துவிட தன் யோசனையை கைவிட்டு இறங்கினாள். காரை ஓரமா நிறுத்தி வெயிட் பண்ணுங்க வினோ, வந்துடுறேன் என்றாள். சரிங்க மேடம் என்றான். அவள் உள்ளே சென்றதும் காரை ஓரமாக நிறுத்திவிட்டு காத்திருந்தான். நேரம் சென்றது. பத்து மணியாக இன்னும் பதினைந்து நிமிடங்கள் இருந்தபோது வினோதனின் கைபேசி அழைத்தது. சுகன்யா அழைக்க சிறு பதட்டத்துடன் தான் எடுத்தான். கிளம்பியாச்சா டிரைவர்? எடுத்தவுடன் கேட்டார்.
இல்லைங்க மேடம், இன்னும் மேடம் வரல என்றான். என்ன இன்னும் வரலையா? எங்க அவ? ஸ்டேஷன்ல தான் இருக்காங்க மேடம். உன்னை என்ன சொல்லிவிட்டேன்? சீக்கிரம் வர சொன்னனா இல்லையா? அவளுக்கு ஃபோன் போட்டா எடுக்கவே மாட்டேங்கிறா. ஸ்டேஷன்ல போய் அவளை கூட்டிட்டு கிளம்புற வழியை பாரு என்று கோபத்துடன் கடிந்து கொண்டார். அவரின் கோபம் அவனுக்கு அநியாயமாகப்பட்டது. அவரின் மகள் போன் எடுக்கவில்லை என்றால் அவன் என்ன செய்ய முடியும்? அவன் வேலைக்காரன். முதலாளி வேலையில் இருக்கும்பொழுது நீங்கள் வந்தே ஆக வேண்டும் என்று அவன் சென்று அழைக்கவா முடியும்? புரிந்து கொள்ளாமல் பேசுகிறாரே என்றுதான் அவனுக்கு தோன்றியது. என்ன பதில காணோம்? அவன் பதில் சொல்லாமல் இருக்க சுகன்யா அந்த பக்கம் இருந்து பாய்ந்தார். மேடம் வேலையா இருக்காங்க மேடம், நான் எப்படி என்று தயங்கி நிறுத்தினான். அவரிடம் பேசிக்கொண்டே காரை விட்டு இறங்கி காவல் நிலைய வாசலுக்கு வந்திருந்தான். அங்கே இருந்து உள்ளே எட்டி பார்க்க பிரதன்யா யாரிடமோ போனில் கோபமாக பேசிக் கொண்டிருப்பது தெரிந்தது. நீ போய் உன் போனை கொடு, நான் பேசிக்கிறேன் என்றார் சுகன்யா. ஆனால் அவனுக்கு உள்ளே செல்ல தயக்கமாக இருந்தது. சுகன்யாவின் அவசரம் புரிந்தாலும் வேலையில் இருப்பவளை தொந்தரவு செய்ய மனம் வரவில்லை. அதுவும் அவள் அவ்வளவு சீரியஸாக யாரிடமோ போனில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தான் தொந்தரவு கொடுக்க கூடாது என்று நினைத்தான். அவனுக்குதான் அந்த நினைப்பு. சுகன்யாவிற்கு அதெல்லாம் பொருட்டே இல்லை. இன்னும் போனை மகளிடம் கொடுக்காமல் இருக்கிறானே என்று அவர் அந்த பக்கம் இருந்து கத்திக் கொண்டிருந்தார். அவருக்கு பதில் சொல்ல முடியாமல் அவன் தடுமாறி நின்று கொண்டிருந்த பொழுது போனில் பேசிக்கொண்டே திரும்பிய பிரதன்யாவின் பார்வை வெளியே தயக்கத்துடன் நின்றிருந்தவனின் மீது விழுந்தது. யோசனையுடன் புருவத்தை உயர்த்தி என்னவென்று கேட்டாள். அம்மா என்று மெல்ல உதடுகளை மட்டும் அசைத்து அவளிடம் தன் போனை காட்டினான். அப்பொழுதுதான் ஞாபகம் வந்தது போல தன் கடிகாரத்தை பார்த்து தன் தலையில் லேசாக தட்டி கொண்டாள். வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன் என்பது போல கையால் சைகை காட்டினாள். அதை அப்படியே சுகன்யாவிடம் தெரிவித்தான். சரி வையே என்று கோபமாக சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து விட்டார். மேலும் ஐந்து நிமிடங்கள் கடந்த நிலையில்தான் வெளியே வந்தாள் பிரதன்யா. என்ன வினோ, அம்மா உங்களுக்கு ஃபோன் போட்டாங்களா என்று கேட்டுக்கொண்டே காரில் ஏறினாள். ஆமா மேடம், உங்க ஃபோனுக்கு தான் போட்டாங்களாமா, நீங்க எடுக்கலன்னு எனக்கு ஃபோன் போட்டு கிளம்பியாச்சான்னு கேட்டாங்க என்றவன் காரை எடுத்தான். லேட் ஆயிடுச்சு, நான் பேசிக்கிறேன் என்று உடனே அன்னைக்கு அழைத்து தான் கிளம்பிவிட்ட தகவலை தெரிவித்தாள். மகளுக்கும் சில நொடிகள் அர்ச்சனை செய்துவிட்டே வைத்தார் அவர். அப்பா, இந்த அம்மாவோட என்று அலுத்து கொண்டாள். வினோதனின் உதடுகளில் புன்னகை அரும்பியது.
சீக்கிரம் போயிடலாம் மேடம் என்றவன் அவள் சொல்லாமலேயே வேகமாக காரை செலுத்தினான். எவ்வளவு வேகமாக சென்றாலும் காலை நேர டிராஃபிக்கில் வீடு சென்று சேர பதினைந்து நிமிடங்கள் தாமதமாகிவிட்டிருந்தது. வீட்டின் முன்பு நின்றிருந்த கார் மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட்டதை பறைசாற்றியது. சுகன்யா வாசலிலேயே காத்திருந்தார். மகள் காரை விட்டு இறங்கியதும், இப்படியா லேட்டா வருவ, சீக்கிரமா, அவங்கெல்லாம் வந்துட்டாங்க என்று மகளை அழைத்து கொண்டு திரும்பியவர் ஏதோ ஞாபகம் வந்தது போல வினோதனின் பக்கம் திரும்பினார். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிளம்புற வரைக்கும் வண்டியை சர்வீஸ் பார்க்க வேண்டாம், அவங்க கிளம்பி போன பிறகு பார்த்தா போதும் என்றார். சரிங்க மேடம் என்றதும் மகளுடன் உள்ளே சென்றார். பிரதன்யா வீட்டிற்குள் சென்றபொழுது மாப்பிள்ளை வீட்டார் ஐந்து பேர் உள்ளே அமர்ந்திருந்தனர். அவர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார் ரவிச்சந்திரன். வாங்க என்று அனைவரையும் பொதுவாக வரவேற்றாள். இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்றாள். மாப்பிள்ளையின் அன்னை தந்தை முகத்தில் அவள் தாமதமாக வந்ததன் அதிருப்தியை கவனிக்கவே செய்தாள். அதே நேரம் மாப்பிள்ளையின் முகத்தில் எந்த உணர்வும் இல்லை. சாதாரணமாகவே இருந்தான். ஏற்கனவே மாப்பிள்ளை வீட்டில் தெளிவாக சொல்ல சொல்லியிருந்தாள். இந்த வேளையில் அவள் தொடர்ந்து இருக்க சரி என்றால் மட்டும் பெண் பார்க்க வர சொல்லுங்கள் என்று தந்தையிடம் சொல்லியிருந்தாள். அவரும் சொல்லி அவர்கள் சரி என்று சொன்ன பிறகே இந்த பெண் பார்க்கும் படலத்திற்கு ஒப்புக்கொண்டாள். அதை நினைத்து கொண்டே உடையை மாற்றிக்கொண்டு வந்தாள் பிரதன்யா. இப்படியா லேட்டா வருவ? நீ வீட்ல இல்லைன்னதும் மாப்பிள்ளையோட அம்மா அப்பா முகமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டேதான் மகளை தயார் செய்து அழைத்து வந்தார் சுகன்யா. அமைதியா இருங்களம்மா, பாத்துக்கலாம் என்று அன்னையை அடக்கியவள் மாப்பிள்ளை வீட்டார் எதிரே வந்து வணக்கத்தை வைத்துவிட்டு தந்தையின் அருகில் சென்று அமர்ந்து கொண்டாள். இவதான் எங்க பொண்ணு பிரதன்யா, சப் இன்ஸ்பெக்டரா இருக்கா. கெட்டிக்காரி, தைரியமான பொண்ணு. அதே நேரத்துல வீட்டையும் பொறுப்பா பாத்துக்குவா என்று மகளை பெருமையாக மாப்பிள்ளை வீட்டாருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தார் ரவிச்சந்திரன். இவங்க மாப்பிள்ளையோட அப்பா அம்மா, இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பொண்ணு மாப்பிள்ளைங்க. அவங்க மும்பையில இருக்காங்களாம். இவர்தான் மாப்பிள்ளை அர்ஜுன் என்று பெண்ணிற்கும் மாப்பிள்ளை வீட்டாரை அறிமுகப்படுத்தி வைத்தார். ஒவ்வொருவரையும் பார்த்து முகமனுடன் புன்னகை புரிந்தாள் பிரதன்யா. மாப்பிள்ளையின் மீது சில நொடிகள் அவள் பார்வை நிலைத்து விலகியது. மாப்பிள்ளை அர்ஜுனும் அவளையேதான் பார்த்து கொண்டிருந்தான். ஞாயிற்றுக்கிழமை கூட வேலைக்கு போகணுமா என்ன என்று கேட்டார் அர்ஜுனின் அன்னை லதா. ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா போக வேண்டியதா இருந்ததாண்டி, சாரி உங்களை காக்க வச்சிட்டேன் என்றாள் பிரதன்யா. ஆனால் அவளின் காரணத்தை ஏற்றுக்கொண்ட பாவம் லதாவின் முகத்தில் இல்லை. அவரின் அதிருப்தி மாறவில்லை என்றதும் பிரதன்யா தந்தையை பார்த்தாள்.
என் வேலையை பத்தி தெரிஞ்சுதானே இவங்க வந்திருக்காங்க என்ற கேள்வி தொக்கி நின்றது அவள் கண்களில். அதை புரிந்து கொண்ட ரவிச்சந்திரன் அமைதியா இரு என்பது போல இமைகளை மூடி திறந்தார். அம்மா, அவங்க வேலை அப்படி, நாமும் தான் எல்லா நாளும் கடைக்கு போறோம் என்று அன்னையின் அருகில் குனிந்து மெல்ல முனகி அன்னையை அடக்கினான் அர்ஜுன். அதன் பிறகு லதா அதை பற்றி ஒன்றும் பேசவில்லை. பெரியவர்களுக்குள் பொதுவான பேச்சுவார்த்தைகள் மட்டும் ஓடியது. அர்ஜுனின் பார்வை பிரதன்யாவை விட்டு விலகவில்லை. அதை அவளும் உணர்ந்தேதான் இருந்தாள். அவனின் தங்கை மதுவிடம் பேசிக் கொண்டிருந்தாள். உங்க குடும்பத்துல சம்மந்தம் செஞ்சுக்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க பொண்ணுக்கும் எங்க பையனுக்கும் பிடிச்சதுன்னா மேற்கொண்டு பேசலாம் என்றார் அர்ஜுனின் தந்தை ராஜேந்திரன். உடனே மகளை கேள்வியாக பார்த்தார் ரவிச்சந்திரன். மாப்பிள்ளை கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்பா என்றாள் அவருக்கு மட்டும் கேட்கும் குரலில். ரவிச்சந்திரனுக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. தாங்களே கேட்பது சரியாக இருக்குமா என்ற தயக்கம் அவருக்கு. அவர்கள் பேசுவதை கவனித்துக் கொண்டிருந்த அர்ஜுன் புரிந்து கொண்ட பாவனையில் பார்த்தவன், நான் பொண்ணுகிட்ட தனியா பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் என் முடிவை சொல்றேனே என்றான். அதுவும் சரிதான், நீங்க என்ன சொல்றீங்க ரவிச்சந்திரன் என்று ராஜேந்திரன் கேட்க அவருக்கு நிம்மதியாகி போனது. பேசட்டும் என்றார். உடனே எழுந்த பிரதன்யா, வாங்க என்று அர்ஜுனை அழைத்து கொண்டு வீட்டின் வெளியே வந்தாள். வீட்டின் பக்கவாட்டில் பெரிய பெரிய மரங்கள் இருந்தன. அதன் அடியில் இருக்கைகளும் போடப்பட்டிருந்தன. அங்கே அமர்ந்து பேசலாம் என்று அழைத்து சென்றாள். அந்த மரத்தின் அடியில்தான் வினோதன் ஒரு கல்லின் மீது அமர்ந்திருந்தான். அவர்கள் அருகே வருவதை பார்த்து வேகமாக எழுந்தான். அவனை பார்த்து புன்னகை புரிந்த பிரதன்யாவின் அருகில் இருந்த அர்ஜுனையும் பார்த்தான். ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டவன் அவ்விடம் விட்டு விலகி சென்று விட்டான். உட்காருங்க. ஒரு இருக்கையை அர்ஜுனிற்கு காட்டிவிட்டு தானும் அவனுக்கு எதிரே அமர்ந்தாள் பிரதன்யா. என்கிட்ட பேசணும்னு நினைச்சுங்க போல என்று அர்ஜுனே பேச்சை ஆரம்பித்தான். ஆமா, கல்யாணத்தை பத்தி மேலும் பேசுறதுக்கு முன்னாடி நமக்குள்ள சில விஷயங்களை தெளிவுபடுத்திக்கிட்டா நல்லதுன்னு தோணுச்சு, அதனால தான் சொன்னேன் என்றாள். ம், என்னன்னு சொல்லுங்க. நான் என்ன வேலை பார்க்கறேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எஸ், அதில் என்ன பிரச்சனை? பிரச்சனை எதுவும் இல்லை. பின்னாடி எதுவும் பிரச்சனை வரக்கூடாது இல்லையா? என்னோட வேலை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரதா டெக்ஸ்டைல்ஸ் ரவிச்சந்திரன் பொண்ணுன்னு சொல்றதை விட சப் இன்ஸ்பெக்டர் பிரதன்யாங்கிற என்னோட அடையாளம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோட கெரியர்ல அதுக்கு அடுத்த பதவிக்கு போகிற வாய்ப்பும் உண்டு. எனக்கு என்னோட அடையாளம் ரொம்ப முக்கியம். அதை எந்த காரணத்தை கொண்டும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் வேலை நேரமும் முன்ன பின்ன இருக்கும். சில நேரம் வீட்டுக்கே கூட வர முடியாத அளவுக்கு வேலை இருக்கும். இதுதான் நான். என்னோட அடையாளத்தோட உங்களுக்கு என்ன பிடிச்சா மேற்கொண்டு பேசலாம், பிடிக்கலனா இப்பவே நீங்க சொல்லிடலாம். இந்த கட்டத்துல எல்லாத்தையும் நிறுத்திடலாம் என்றாள் தெளிவாக.
அவளை மெச்சுதலாக பார்த்த அர்ஜுன், என் ஒய்ஃபு போலீஸுங்கிறதுல எனக்கு பெருமைதான். சப் இன்ஸ்பெக்டர் பிரதன்யாங்கிற அடையாளத்தோட உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு என்று பளிச்சென்று அர்ஜுன் தன் விருப்பத்தை சொல்ல பிரதன்யாவின் முகம் மலர்ந்து போனது. அத்தியாயம் ஆறு. அர்ஜுன் தன் சம்மதத்தை சொன்ன பிறகேதான் தன் சம்மதத்தை தெரிவித்தாள் பிரதன்யா. அவளுக்கு திருமணத்தில் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லை. தன்னை திருமணம் செய்பவன் தன் வேலையையும் ஏற்றுக்கொள்பவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. இதுவரை வந்த வரன்கள் அனைத்தும் அவளின் வேலையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அவர்கள் எதிர்பார்த்தது எல்லாம் பிரதா டெக்ஸ்டைல்ஸ் ரவிச்சந்திரனின் மகள் என்ற அடையாளத்தை தானே தவிர பிரதன்யா என்பவளின் தனி அடையாளத்தை அல்ல. அதனாலேயே வந்த வரன்களையெல்லாம் தட்டி கழித்தாள். இப்போது அர்ஜுனின் பெற்றவர்களுக்கு தன் வேலை பிடிக்கவில்லை என்று இந்த சில நொடிகளிலேயே புரிந்து கொண்டாள். குடும்பத்தில் எல்லாருமே பிடித்து சம்மதிக்க வேண்டும் என்று அவள் நினைக்கவில்லை. அனைவரையும் திருப்திப்படுத்த முடியாது என்று அறிந்தவள்தான். அவளுக்கு தெரிய வேண்டியது எல்லாம் தன்னை திருமணம் செய்ய போகிறவனின் எண்ணம் என்ன என்பது மட்டுமே. அதையும் அர்ஜுன் தெரிவித்துவிட அதற்கு மேல் அவளுக்கு எதுவும் தேவையாக இருக்கவில்லை. மகள் தன் சம்மதத்தை சொன்னவுடன் ரவிச்சந்திரனும் சுகன்யாவும் மகிழ்ந்து போயினர். மேற்கொண்டு மாப்பிள்ளையின் வீட்டாரிடம் பேசி அர்ஜுன் பிரதன்யாவின் திருமணம் உறுதி செய்யப்பட்டது. பேச்சுவார்த்தை முடிந்து மாப்பிள்ளை வீட்டார் சென்றதும் தனது வேலையை ஆரம்பித்தான் வினோதன். வண்டியை பிரித்து மேய்ந்து சரிபார்த்ததில் அவன் முகம் மட்டுமில்லாமல் மனமும் மலர்ந்தே போனது. பிடித்த வேலையை செய்வதில் மனம் முழுவதும் ஒருவித திருப்தி. வண்டியை சர்வீஸ் பார்த்து முடித்தவன் வீட்டு வாசலில் நின்று மேடம் என்று அழைத்தான். சொல்லுங்க வினோ என்று பிரதன்யா வெளியே வந்தாள். வண்டி ரெடி ஆயிடுச்சு மேடம், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேற ஏதாவது ட்ரபிள் கொடுத்தா சொல்லுங்க, பார்க்கறேன் என்றான். இதோ வரேன் வினோ என்று வெளியே வந்து வண்டியை ஆன் செய்து பார்த்தாள். ஸ்டார்ட் செய்யும் போது முன்னாடி ஒரு சத்தம் வரும் வினோ, இப்போ வரல என்றவள் கேட் வரை ஓட்டி பார்த்துவிட்டு அவன் அருகில் வண்டியை நிறுத்தினாள். பக்காவா இருக்கு வினோ, நீங்க சர்வீஸ் பார்த்ததுல புது வண்டி போல ஆயிடுச்சு. அவளின் பாராட்டில் வினோதனின் முகம் இன்னும் மலர்ந்து போனது. எவ்வளோ ஆச்சு வினோ? பணம் எல்லாம் வேணாம் மேடம் என்று வேகமாக மறுத்தான். என்ன விளையாடுறீங்களா? வேலை பார்த்துட்டு அதுக்கு பணம் வேணான்னு சொல்றீங்க, அது எப்படி? வண்டிக்கு பார்ட்ஸ் எல்லாம் வாங்கி போட்டிருப்பீங்க தானே என்றாள். அதனால என்ன மேடம், பரவாயில்ல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு வண்டியை சர்வீஸ் பார்க்குற சந்தோஷத்தை எனக்கு கொடுத்தீங்க, அதுவே எனக்கு போதும் என்றான். அவனின் மலர்ந்த முகத்தை கூர்மையாக அளவிட்டாள் பிரதன்யா. உங்க சந்தோஷம் நல்லதுதான் வேணும், ஆனா வேலைக்கு நமக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான பணத்தையும் விடக்கூடாது. நீங்க இப்ப பணம் வாங்கலைன்னா அடுத்த முறை நான் உங்ககிட்ட சர்வீஸ்க்கு விடவே மாட்டேன் என்றாள்.
வேண்டாம் மேடம், நான் தான் பார்ப்பேன். நீங்க வழக்கமாக கொடுக்கறதே கொடுங்க. பார்ட்ஸ் எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லவே இல்லையே என்று விடா கண்டியாக கேட்டாள். அதற்கு மேல் மறுக்க முடியாமல் எவ்வளவு என்று அவன் சொல்ல அவன் சொன்ன பணத்தை கொடுத்தாள். அதற்கு முன் சர்வீஸ் பார்த்தால் அதற்குரிய பணம் மட்டும்தான் அவனுக்கு கிடைக்குமே தவிர முழு பணமும் கிடைக்காது. முதல் முறையாக முழு பணமும் பெற்றுக்கொண்டவனுக்கு மனமெல்லாம் பூரித்து போனது. டிரைவர் வேலையில் இதைவிட அதிகம் சம்பாதித்திருந்தாலும் பிடித்த வேலையை செய்ததில் கிடைத்த பணம் அவனை நிறைவாக உணர வைத்தது. அந்த பணத்தையும் தன் சேமிப்பில் ஒதுக்கி வைத்துக் கொண்டான். வீட்டு செலவுக்கு எவ்வளவு ஆகும் என்று கணக்கு பார்த்து அந்த பணத்தை மட்டுமே அன்னையிடம் கொடுத்தான். கையில் காசு குறைவாக இருப்பதால் இப்போதெல்லாம் சாந்தி அவன் சரியாக பணம் தரவில்லை என்று எந்நேரமும் அவனை வீட்டில் கரித்து கொட்டி கொண்டுதான் இருந்தார். ஆனால் அதற்காக எல்லாம் இப்பொழுது அவன் கலங்குவதே இல்லை. இதுவரை தான் ஏமாளியாக இருந்தது போதும் என்ற எண்ணம் அவனுக்கு. நாட்கள் அதன் வேகத்தில் நகர ஆரம்பித்தது. டிரைவர் வேலையில் ஒன்றி போனான் வினோதன். பிரதன்யாவின் கல்யாண வேலை ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்ததால் ரவிச்சந்திரனை கடைக்கு அழைத்து செல்வது மட்டுமில்லாமல் சுகன்யா கல்யாணத்திற்கு தேவையானதை வாங்க செல்லும் போது அவன்தான் அழைத்து சென்றான் என்பதால் அவனுக்கும் வேலை சரியாக இருந்தது. கல்யாண வேலை ஓடிக்கொண்டிருந்தாலும் பிரதன்யா எப்பொழுதும் போல அவள் வேலையில் காலம் நேரம் பார்க்காமல் ஓடிக்கொண்டுதான் இருந்தாள். அன்று காலையில் சீக்கிரமே கிளம்பிக் கொண்டிருந்தவளை அலைபேசியில் அழைத்தான் அர்ஜுன். அழைப்பை ஏற்று, ஹலோ அர்ஜுன், சொல்லுங்க என்றாள். ஹாய் தன்யா, இப்ப நீ ஃப்ரீயா? நம்ம பேசலாமா என்று கேட்டான். ஸ்டேஷனுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன் அர்ஜுன். ஓ, அப்போ நான் அப்புறம் பேசுறேனே என்றான் ஏமாற்றத்துடன். பரவாயில்ல அர்ஜுன், நீங்க சொல்லுங்க, இன்னும் நேரம் இருக்கு என்றாள். அவளுக்கு உடனே கிளம்பி போக வேண்டியது இருந்தது. ஆனால் அர்ஜுனும் அடிக்கடி போன் செய்து தொந்தரவு செய்பவன் இல்லை. இன்று அவனாக அழைப்பவனையும் தட்டி கழிக்க மனமில்லாமல் பேச ஆரம்பித்தாள். இன்னைக்கு இன்விடேஷன் டிசைன் செலக்ட் பண்ணலான்னு இருக்கேன், நீயும் உன் கூட வர முடியுமா என்று கேட்டான். அது உங்க பக்க பத்திரிக்கை தானே அர்ஜுன், நீங்களே உங்களுக்கு பிடிச்ச டிசைனை செலக்ட் செய்யுங்க அர்ஜுன், அதுதான் உங்க பேரண்ட்ஸ்க்கும் திருப்தியா இருக்கும் என்றாள். மாப்பிள்ளை வீட்டிற்கு தனியாக பெண் வீட்டிற்கு தனியாக என்றுதான் பத்திரிகை அடிப்பதாக பேசி வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் அடிக்கப் போகும் பத்திரிகைக்கு தான் எப்படி டிசைன் செலக்ட் செய்ய முடியும் என்ற எண்ணத்தில் சொன்னாள். நான் மாமா கிட்டேயும் என்னோட அப்பா கிட்டேயும் பேசிட்டேன் தன்யா, அவங்க ஒரே டிசைனை செலக்ட் செய்வோன்னு சொல்லிட்டாங்க. அதனால நானும் நீயும் சேர்ந்து தான் செலக்ட் செய்ய போறோம் என்றான் அர்ஜுன். ஓ ஓகே அர்ஜுன், எப்போ போகணும் என்று விசாரித்தாள். இன்னைக்கு என் ஃப்ரெண்டு கடைக்கு போலான்னு நினைச்சேன், அங்க நிறைய டிசைன் இருக்கும் என்றான்.
இன்னைக்கா என்று யோசனையாக இழுத்தாள். அவளுக்கு இன்று நிறைய வேலைகள் இருந்தது. கண்டிப்பாக இன்று வெளியே செல்ல முடியாது என்று நினைத்தாள். என்ன, இன்னைக்கு வர முடியாதா? அவள் இழுவையை உணர்ந்து கேட்டான். ஆமா அர்ஜுன், இன்னைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் என்றாள். அப்போ உனக்கு எப்போ வர முடியும்னு சொல்லு தன்யா, அப்ப சேர்ந்து போய் செலக்ட் பண்ணலாம். ஓகே அர்ஜுன், நான் சொல்றேன், அதுக்கப்புறம் போலாம் என்றாள். சரி தன்யா, பாய் என்று அழைப்பை துண்டித்து விட்டான் அர்ஜுன். பத்திரிகை செலக்ட் செய்ய போக வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அதை அவளால் செயல்படுத்த முடியவில்லை. ஒரு கேஸ் விஷயத்தில் தீவிரமாக அலைந்து கொண்டிருந்தாள். இரண்டு நாட்களுக்கு பிறகு மீண்டும் அர்ஜுன் அழைக்க அப்பொழுது காவல் நிலையத்தில் இருந்தாள். சொல்லுங்க அர்ஜுன், முகமன் எதுவும் இல்லாமல் கேட்டாள். சொல்றேன்னு சொன்னியே தன்யா, இன்னும் எதுவும் சொல்லலையே என்று கேட்டான். என்ன அர்ஜுன்? புரியாமல் கேட்டாள். வேலை பலுவில் மறந்துவிட்டிருந்தாள். அவள் கேள்வியில் அந்த பக்கம் ஓரிரு நொடிகள் அமைதியாகி போனான் அர்ஜுன். அர்ஜுன் ப்ளீஸ் சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு என்றாள் அவசரமாக. உன் வேலையை பாரு தன்யா, நான் அப்புறம் பேசுறேன் என்று உடனே அழைப்பை துண்டித்து விட்டான். என்ன சொல்ல வந்தான்? ஏதோ கேட்க வந்தான், ஏன் அமைதியா போனா என்று யோசிக்க கூட அவளுக்கு நேரம் இருக்கவில்லை. அப்புறம் பேசலாம் என்று நினைத்து தன் வேலையை பார்க்க சென்றாள். மேலும் இரண்டு நாட்கள் சென்ற நிலையில் காலை உணவை உண்ண தந்தையின் அருகே அமர்ந்திருந்தாள் பிரதன்யா. என்னங்க பத்திரிகை என்னாச்சு, அடிக்க கொடுத்துட்டீங்களா இல்லையா என்று கேட்டார் சுகன்யா. இன்னும் இல்லம்மா, மாப்பிள்ளை டிசைனை பார்த்து சொல்றேன்னு சொன்னாரு, ஆனா இன்னும் ஒரு தகவலும் இல்லையே என்று தந்தை சொன்ன பிறகுதான் அர்ஜுன் சொன்னதே அவளுக்கு ஞாபகம் வந்தது. தான் சொல்வதாக சொல்லிவிட்டு சொல்லவே இல்லை. இரண்டு நாட்களுக்கு முன் அவன் அழைத்து கேட்டபோது கூட தான் மறந்து போனது நினைவில் வர தன் தவறை புரிந்து மானசீகமாக தலையில் கை வைத்தாள் பிரதன்யா. உண்டு முடித்து தன் அறைக்கு சென்றவள் உடனே அர்ஜுனுக்கு அழைத்தாள். Sorry Arjun, invitation design select செய்ய வரேன்னு சொல்லிட்டு மறந்துட்டேன், இன்னைக்கு போலாமா, உங்களுக்கு நேரம் இருக்கா என்று கேட்டாள். போலாம் தன்யா, அவளே அழைத்து சொன்னதில் மலர்ந்த முகத்துடன் பதில் சொன்னான் அர்ஜுன். அன்றே சென்று இருவரும் பத்திரிகை மாடலை செலக்ட் செய்துவிட்டு வந்தனர். வினோதன் வேலை முடிந்து இரவு வீடு வந்து சேர்ந்தபொழுது இரவு பதினோரு மணி ஆகியிருந்தது. அவனுக்கு கதவை திறந்துவிட்ட சாந்தியின் முகம் கடுகடுவென்று இருந்தது. அன்னையின் முகத்தை பார்த்து உள்ளுக்குள் திடுக்கிட்டாலும் அமைதியாக வீட்டிற்குள் நுழைந்து குளித்து உடையை மாற்றிவிட்டு தானே உணவை தட்டில் போட்டு உண்ண ஆரம்பித்தான். நீ நாளையிலிருந்து டிரைவர் வேலைக்கு ஒன்றும் போக வேண்டாம் என்று கடுமையாக சொன்ன அன்னையின் குரலில் வாயருகே சென்ற அவனின் கை அப்படியே நின்று போனது. ஏன் என்பது போல அன்னையை திரும்பி பார்த்தான்.
திரும்ப மெக்கானிக் ஷெட்டுக்கே வேலைக்கு போ, இந்த வேலை வேண்டாம் என்றார். கையில் இருந்த உணவை மீண்டும் தட்டில் போட்டவன், ஏமா என்னாச்சு போ? பொறுமையாகவே கேட்டான். என்ன ஆச்சா? இனி என்ன ஆகணும்? மெக்கானிக்கா இருந்தப்போ வந்த சம்பளம் கூட வரல. நீ கொண்டு வந்து கொடுக்கற கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய முடியும்? வீட்டு செலவுக்கே இழுத்துக்கோ பறிச்சுக்கோன்னு இருக்கு. ஒரு நல்ல துணிமணி எடுக்க முடியுதா? இதுல இந்த மாசம் மட்டும் பத்து கல்யாணம் வருது. அதுக்கு போய் மொய் வைக்க கூட காசு இல்லை. அவன் அவன் ஐநூறுன்னு மொய் வச்சா கூட நான் இரநூறு ரூபாய் தான் மொய்யே வைப்பேன். இப்ப அதை கூட வைக்க முடியாம வெறும் கைகாரியா உட்காந்துருக்கேன். வீட்டுல சம்பாதிக்கிற ஆம்பளை பிள்ளை இருக்கான்னு தான் பேரு. ஆனா சம்பாதிக்க துப்பில்லாத பிள்ளையா வந்து நீ பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம். நாளையிலிருந்து ஒழுங்கா மெக்கானிக் ஷெட்டுக்கு வேலைக்கு போய் பணம் கொண்டு வந்து கொடுக்கிற வழியை பாரு என்று கத்தி தீர்த்த அன்னையை வெறுமையான பார்வை பார்த்தான் வினோதன். வலியை கொடுக்க கத்தி தேவையில்லை, வார்த்தைகளே போதும் என்று நிரூபித்த அன்னையின் வாயை அடைக்க வகையற்று அமைதியாக இருந்தான். உழைத்து களைத்து உணவு உண்ண ஆரம்பித்தவனுக்கு ஒரு வாய் உணவு கூட நிம்மதியாக உண்ண முடியவில்லை. நெஞ்சம் அடைத்தது, உணவும் பிடிக்கவில்லை. தொண்டையை இறுக்கி பிடித்தது போல துக்கம் அடைக்க தட்டை அப்படியே எடுத்து போய் சமையல் அறையில் வைத்துவிட்டு வந்து பாயை விரித்து படுத்துக்கொண்டான். இப்படி வந்து படுத்துட்டா என்ன அர்த்தம்? நாளைக்கு மெக்கானிக் ஷெட்டுக்கு போறியா இல்லையா? மகன் உண்ணவில்லை என்பதையெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலையை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார் சாந்தி. போக முடியாது என்றான் உறுதியாக. என்ன போக முடியாதா? முகம் சிவக்க ஆங்காரமாக கத்தினார். ஆமா முடியாது. என்னால எவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுக்க முடியும். அதை வச்சு குடும்பத்தை நடத்துங்க. யார் கல்யாணத்துக்கும் போய் மொய் வைக்கணும்னு அவசியமே இல்லை என்றான். டேய், உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சு போயிருக்கா? அத்தனையும் சொந்தக்காரங்க வீட்டு விசேஷம், அதுக்கு எப்படி போகாம இருக்க முடியும் என்று கோபமாக கேட்டார். சொந்தக்காரங்களா இருந்தா என்னம்மா, மொய் வச்சு என்ன சாதிக்க போறோம்? முதல்ல நம்ம வீட்டை பார்ப்போம். நீங்க சொன்ன மாதிரியே சம்பாதிக்க துப்பில்லாத பிள்ளையா நான் இருக்கும்போது அடுத்த வீட்டு விசேஷம் எல்லாம் நமக்கு எதுக்கு என்று கேட்டான். எப்போதும் வினோதன் இவ்வளவு பேசவே மாட்டான். ஆனால் இன்று இப்படி பேசும் மகனை உறுத்து பார்த்தார் சாந்தி. படுத்துக்கொண்டே அன்னையிடம் பேசினாலும் அவனின் பார்வை அவரை தீண்டவே இல்லை. ஒருவித விரக்தி மனநிலையில் இருந்தான். அன்னையின் வார்த்தைகள் அவனை காயப்படுத்தியிருந்தது. அவனிடம் இருக்கும் பணத்தை தூக்கி கொடுக்க அவனுக்கு சில நொடிகள் கூட ஆகாது. ஆனால் கொடுத்தால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். உடனே அனைத்தையும் செலவு செய்து விடுவார். அது எல்லாம் அவசிய செலவா அவசியமே இல்லாத செலவா என்பதெல்லாம் அவருக்கு பொருட்டே இல்லை. அப்போதும் அவனுக்கு நல்ல பெயர் கிடைக்காது என்று அவனுக்கு தெரியும். இன்னும் இன்னும் அதிக பணம் கேட்பார். அதை அவனால் கொடுக்க முடியவில்லை எனில் சம்பாதிக்க துப்பில்லாதவன் என்று அதே பெயர்தான் கிடைக்கும். பணத்தை கொடுத்து வெட்டி செலவு செய்து அந்த பெயரை வாங்குவதற்கு இப்படியே இருந்துவிடலாம் என்று நினைத்தான்.
இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு விசேஷத்துக்கு கூட மொய் பணம் வைக்க கூட சம்பாதிச்சு கொடுக்காத நீயெல்லாம் என்ன ஆம்பளடா என்று சாந்தி வெடுக்கென்று கேட்க துடித்து போனான் வினோதன். கண்களை இறுக மூடிக்கொண்டான். மூடிய இமைகளுக்குள் இருந்து சூடான கண்ணீர் வெளியே வர துடிக்க பல்லை கடித்து கொண்டு அடக்கிக் கொண்டான். இப்பெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க கூட கை நிறைய சம்பாதிக்குதுங்க. ஆனா ஆம்பளை புள்ளன்னு தான் பேரு, ஒத்த காசுக்கு பிரயோஜனம் இல்லை. உனக்கெல்லாம் எதுக்குடா மீச? விடிஞ்சதும் முதல் வேலையா அதை வழிச்சு போடு, துப்பு கெட்டவன் என்று சாந்தி வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டே போனார். அதற்கு மேல் படுத்திருக்க முடியாமல் பட்டென்று எழுந்த வினோதன் வீட்டு கதவை திறந்து வெளியேறினான். அப்படியே எங்கேயாவது போய் தொலைஞ்சிடு என்ற சாந்தியின் குரல் அவனை துரத்த வலித்த மனதுடன் விடுவிடுவென்று எவ்வளவு வேகமாக நடக்க முடியுமோ அவ்வளவு வேகமாக நடந்தான். மனமெல்லாம் விண்டு போனது போல வலித்தது. திருப்பி பேசிவிடக்கூட அவனால் முடியவில்லை. தான் இன்னும் வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைக்கு வரவில்லை என்ற கழிவிரக்கம் அவன் மனம் முழுவதும் சூழ்ந்திருக்கும் நிலையில் அன்னையிடம் பதிலுக்கு பேச வாய் வரவில்லை. தான் இப்படி இருப்பதால் தானே பேசுகிறார்கள், தன் மீதுதான் தவறோ என்று தோன்றியது. அன்னை சொல்வது போல தான் எதற்கும் லாய்க்கு இல்லாதவன்தானோ என்ற எண்ணம் அவன் மனதை புழுவாக அரித்தது. என்ன வாழ்க்கை இது? நான் ஏன் இந்த வாழ்க்கையில் வாழ்கிறேன்? நான் இந்த பூமியில் வாழ்ந்து என்ன சாதிக்கப் போகிறேன்? கேள்விகள் மனம் முழுவதும் அவனை துரத்திய கேள்விகள். இப்படியே எங்கேயாவது சென்று செத்துவிட்டால்தான் என்ன என்றுதான் அந்த நொடி அந்த ஆண்மகனுக்கு தோன்றியது. பழைய டீஷர்ட்டுடனும் லுங்கியும் மட்டுமாக இருந்தவன் ஏதோ தன்னை துரத்துவது போல கால்களை எட்டி போட்டான். நள்ளிரவின் இருட்டும் அமைதியும் கூட அவனின் மனநிலையை கலைக்கவில்லை. அவனின் மனதும் கூட இருட்டடைந்து போயிருக்கையில் வெளியே இருக்கும் இருட்டெல்லாம் எம்மாத்திரம். எவ்வளவு தூரம் நடந்தான், எங்கே செல்லப் போகிறான் என்ற எந்த பிரக்னையும் இல்லாமல் நடந்தவன் கால்கள் திடீரென பட்டென்று நின்று போயின. அவனுக்கு முன்னால் சிறிது தூரத்தில் இருட்டாக இருக்க அங்கே ஒரு ஜீப் நின்று கொண்டிருக்க அங்கே இருந்து அம்மா அம்மா ஆ என்ற ஒரு பெண்ணின் அலறல் கேட்க விதுவிதிர்த்து போனான் வினோதன். அடுத்த நொடி அவனை நின்று போன கால்கள் ஜீப்பை நோக்கி விரைய அங்கே பிரதன்யாவை இருவர் தாக்கிக் கொண்டிருக்க மேடம் என்று கத்திய வினோதனின் உயிர் ஒரு நொடி நின்று துடித்தது.